நிலங்கள், எங்களோட விவசாய நிலங்கள் எல்லாம் பார்த்து விட்டோம். பாம்புகளும் நடமாட்டம் அதிகமாக இருக்கிறது. கூடுதலாக என்ன பாம்பு இது? இந்த காட்டு அய்யனார் கோயிலை வந்து பார்க்குறீங்க, அவ்வளோவுக்கு பயம். அப்படித்தான் முன்னோர்கள் எங்களை பயப்படுத்தி வச்சு.
தெரிஞ்ச சரோசா அருமையாக தெரிஞ்ச சரோசா.
இந்த கேணி என்ன, சன்னாசி கேணி என்ன? நான் அந்த ஆரம்ப இளமை சைவர் தான். என்ன செய்யறது, என்ன செய்யறது? மிஷினால் வெட்டுறதுக்கும் கை கூலி கொடுத்து வெட்டுறதுக்கும் பார்க்க வந்து எங்களோட விவசாய நிலங்கள் எல்லாம் பார்த்து விட்டோம். உண்மையில் வந்து இந்த வருடம் வந்து மழை பெய்தபடியாக நெல்லுகள் அறுவடை செய்யவில்லை. இன்னும் ஒரு மாதம் செல்ல இந்த நெல்லுகள் எல்லாம் அறுவடை செய்வார்கள். உண்மையில் ஆரம்ப காலங்களில் சிறு வயதுகளில் எனது நண்பர்களோட வந்து இந்த அறுவடை செய்து நெல் தூத்தும் போது நாங்கள் ஒரு பெட்டியோடு எங்கே தூத்துறார்கள் என்று பார்த்தா அந்த இடத்துல வந்து அந்த நெல்லுகளை வேண்டுறது வளமை. அப்படித்தான் தம்பி என்ன நெல்லுகளை வேண்டுவோம், அவர்கள் எங்களுக்கு நெல்லுகளை கிள்ளி போடுவார்.
ஆ
என்ன கிள்ளி போடுவோன்னா அதுகளை எல்லாம் இந்த இடங்கள் வரும்போது உண்மையில் எங்களால் மறக்க முடியாத ஒரு அனுபவங்களை சொல்லுது.
கிளி போடுவினம் குல்லத்தில்
மற்றது வந்து இந்த குருத்து முழுத்து சாப்பிட்றோம் நாங்கள்.
ஆ
ஓ, அதே மாதிரி காட்டுங்க அங்கால குருத்து இழுத்து சாப்பிடின்னு வந்த பழைய நினைவுகளுக்காக
அங்க ஒரு ஆள் இழுக்கிறா. அது நெல் கதிர் விறக்கும் அதில் இழுக்கலாம்.
முத்திட்டோம். எதில் கால இளமை காலங்களில் நாங்கள் இங்கே அந்த நினைவுகளை நினைக்கும் போது இப்போவும் வந்து அது எங்கள்கிட்ட இருந்த ஒரு அழியாத ஒரு விஷயமா இருக்குது. அதுகளை இருக்கா மீட்டி பார்க்கும் முகமாகத்தான் இந்த இடங்களுக்கு நாங்கள் வந்து கூடுதலாக வந்து தற்போது மழைக்காலம் என்றபடியாக இந்த இடத்துல கூடுதலாக பாம்புகளும் நடமாட்டம் அதிகமாக இருக்கிறது. கூடுதலாக என்ன பாம்பு இதுகளுக்கு நிற்கிறது? அப்போது ஒரு பாம்பு பார்த்து நாங்கள் என்ற நாகப்பாம்பு அதிகமாக இருக்கிற இந்த இடங்களில்.
நாகன் நாகா
வயல்வெளி என்று சொன்னால் பாம்புகள் அதிகம் உள்ள பகுதி தான். அது மட்டுமல்ல கீரிகள் அதுகள் இதுகள். ஆனால் இது வந்து ஒரு காட்டு பகுதிக்குள்ளான் இந்த
இதெல்லாம் கருப்பிட்ட கஜ பெருமாள்.
இடங்களில் வந்து இப்படியான கிணறுகளுக்குள்ள வந்து நீச்சல் அடிச்சிருப்போம் இல்லையன்றீங்களே.
ம்
இப்போ அதுகளை பார்க்கும்போது எங்களுக்கு ஏதோ ஒரு பயமாக கிடக்கு இந்த கிணறுகளில். அந்த இளமை காலங்களில் பயமறியாத வயது, கரணம் அடிப்போம், குத்து கரணம் அடிப்போம், ஆளை மாப்போம், எவ்வளோ விளையாட்டுக்கானால் அது ஒரு இளமை காலம் என்றது ஒரு பயமறியாத வயது.
கரணம் அடிக்கிற
இப்போ இதுகளை வந்து பார்க்கும்போது இது என்னடா இப்படி கிடக்கின்ற ஒரு ஆச்சரியத்தையும் எங்களுக்கு ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது.
இருக்கிறது வந்து கால ஒரு இளமை காலங்களில் இதுகளில் வந்து தொங்கி ஊஞ்சால் எல்லாம் ஆடின அனுபவங்களையும் எங்களோட
மரம் என்பது பல வருடங்களை கடந்த ஒரு மரமாகத்தான் காட்சியளிக்கிறது. நாங்கள் அன்றைய காலங்களில் வந்து இதுகளில் வந்து மாடுகள் மேய்க்கும் போது இந்த ஆலமரம் எப்படி இருந்துச்சோ அதை விட இன்னும் கொஞ்சம் இங்கே பார்க்கக்கூடியதாக இருக்கிறது.
விருத்தி அடை.
இதில் அது மட்டுமில்லை, இதில் நாங்கள் வந்து எமது நண்பர்கள் குழாம வந்து நண்பர்கள் எல்லாரும் வந்து இதில் வந்து ஒன்று கூடி இதில் வந்து கதைச்சு உறவாடி மகிழ்ந்த நாட்களையும் மறக்க முடியாத நினைவுகளாக எனது வலையொலி ஊடாக பதிவு செய்கிறேன்.
பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்ல தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5 10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும்.
காட்டு பகுதியாக தான் இருக்கும், இப்போவும் அப்படியாக தான் இருக்கிறது.
அவங்க வீடியோவும் பாருங்க.
இதுகளுக்குள்ள வந்து நாங்கள் இந்த உள்ளுகளுக்கு இந்த இந்த அடர்ந்த காட்டு பகுதிக்குள்ள வந்து ஒரு பாதை அமைச்சு அந்த பாதை ஊடாக உள்ளே செல்லும் போது ஒரு தரமட்டமாக இருக்கும். அந்த தரமட்டமான இடத்துல பார்த்தோமாக இருந்தால் புற்கள் வந்து நிறைய இருக்கும். இதில் பார்க்க அப்போ நாங்கள் இப்படியான இடங்களை பாதை அமைச்சு அமைச்சு அந்த மாடுகளை உள்ளே கொண்டு மேய விட்டு விட்டு வீடுகளுக்கு கொண்டு செல்றதையும் போட்டிகளும் பெறும்.
அதுக்குள்ள எங்களுக்குள்ள சில மறக்க முடியாது.
நண்பர்களுக்குள்ள சில போட்டிகளும் பெறும். ஏற்ற மாடு அதிகம் மேய்ஞ்சிருக்கு, ஆற்ற மாடு வண்டின்னு ஊதி இருக்குன்ற ஒரு போட்டிகளையும் உண்மையில் மறக்க முடியாத ஒரு தருணமாக இந்த இடத்த வரும்போது அப்பா தான் சுப்பையா, முந்தி பட்டி மாடு வச்சிருந்தவர்.
இப்போது யாரென்று சொல்ல வேணும் அறிமுகம். இவருடைய உணர்ந்து கொள்கின்றேன்.
இவற்றை அப்பாவோட தான் நாங்கள் ஒரு கொஞ்சம் நண்பர்கள் சேர்ந்து இங்கே மாடுகள் மேய்க்க வாரது. மாடுகள் மேய்க்க வந்து அந்த காலங்களை மறக்க முடியாது. இன்றைக்கு அவருடைய மகிழ்ச்சி அடைகிறேன். அவரிடமும் இந்த இடத்தின் நிலைமைகள், இன்றைய பயிர் சம்பந்தமான கருத்துக்களை.
அவருடைய மகனை
கடத்தொழில் என்ன மீன்கள் பிடிச்சு விற்கிறதோ
இங்கே பயிர்
பிடிச்சி விற்கலாம். நாங்கள் கூடு களங்கண்டி.
என்ன தூண்டில் போடுற நீங்களா இல்லை? கலங்கண். எந்த பகுதியில் இருக்கிறீங்க நீங்கள்?
வியாபாரம் செய்துட்டு வீட்டை போய் கொண்டிருக்கிறீங்களா?
நாங்கள் அங்கே திருவடி வியாபாரம் செய்து வீட்டை
திருவடி நிலையில். Okay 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 okay. இந்த இடத்த அன்னையும் ஒரு ஆளை சந்திச்சிருக்கிறேன். எப்படி என்ன உங்களோட தொழில் வாய்ப்புகள் போகுது?
தொழில் வாய்ப்புகள் பரவாயில்ல. இந்த ரெண்டாலும் எங்களுக்கு அந்த அந்தந்த சீசனுக்கு தான் தொழில்.
ஓகே.
நாங்கள் உயர தொழில் போகிறதில்ல, கரையை தான் செய்கிறோம். அப்போ காற்று இல்லை இப்போ.
ஆ ஆ காற்று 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 காற்று.
காற்றாலே அந்தந்த சீசனுக்கு நீ பிடுங்குப்பட்டு போகும்.
ஆ
அதால் நாங்கள் எங்களுக்கு அந்த தொழில் வாய்ப்பு பெருசாண்டு சொல்ல இயலாது.
சொல்லல, அது அன்றன்று உழைக்கிறதா அன்றன்று குடும்பத்தை சீவியத்தை போதுமாக இருக்கிறது.
அந்தாண்டு ஓ ஓ
அப்படிதான் என்ன?
அப்படித்தானே.
ஆ
நாங்கள் உழைக்கிறது சைபர் தான்.
சைவர் தான். என்ன செய்கிறது, என்ன செய்கிறேன்னு ஏதோ உழைக்கிறத கஞ்சியோ கூலியோ குடித்து மற்றவற்றை அடிமைப்படாமல் வாழ்வதே பெரிய விஷயம் இல்லை என்ன?
ஆ அது சரி, அது சரி. என்ன ஒன்று சொல்ல விரும்புகிறோம்னா, 2 கிலோ அரிசி 500, 2 கிலோ தேங்காய் 500 என்றால் 1000.
ம் ம்
அப்போ மீன் வாங்குறது என்னை பொறுத்தளவு நாங்கள் மீன் பிடிக்கிறபடியாக எங்களுக்கு ஒரு சமாளித்து போகுது.
ம்
காரி புளி அது இதுன்னு சொல்லி பார்க்க போனால் ஒரு ஆளுக்கு சீவியத்துக்கு எவ்வளோ காசு யோசிச்சு பாருங்க.
இல்லை, கட்டாயம் என்ன கட்டாயம் விலையெல்லாம் விலை கூட.
விலையெல்லாம் விலை.
உங்களுக்கு அந்த சங்கம் ஒன்று இருக்குன்னு தானே உங்களுக்கு சங்கம், அந்த சங்கத்தால் உங்களுக்கு ஒரு உதவிகளும் கிடைக்கிற இல்லையா?
ஓ சங்கம் தான். சங்கம் வந்து சின்ன சங்கம் தானே, அது பெரிய பெரிய கஷ்டம்தான்.
அதே சூழ்நிலை பெரிய கஷ்டமாக தான் உணர்கிறேன்.
எல்லாமே விலை தான்.
இப்போ எல்லாமே விலைவாசி தான் மத்தியில் தான் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்க.
ஆ
அந்த வகையில் தான் உங்களிடம் இந்த கருத்தை கேட்டிருக்கிறேன். நன்றி என்ன உங்கள் கருத்துக்கு.
எமது ஊரை சார்ந்தவர்களுக்கு சொல்லுங்க.
தெரியும், இது வந்து சன்னாசி கேணி. இது வந்து அந்த காலங்களில் வந்து இந்த கேணியை நாங்கள் நின்று பார்க்கிறோம், அவ்வளோவுக்கு பயம். அப்படித்தான் முன்னோர்கள் எங்களை பயப்படுத்தி வச்சிருந்தார். அவர்களின் முன்னோர்களின் கருத்தைப்படி என்று சொன்னால் இப்படியான இடங்களுக்கு சிறியவர்கள் வரக்கூடாது என்பதற்காக அந்த முன்னோர்கள் எங்களுக்கு அந்த பயம் என்றது ஒன்றை காட்டி இந்த சன்னாசி கேணியை சொல்லினவர் அவ்வளவு ஒரு ஆபத்தான கேணி என்று சொன்னார். ஆனால் இப்போது பார்க்கும்போது நல்ல வடிவாக துப்புரவாக்கி இருக்கிறார்கள். அந்த ஏன்னு சொன்னால் அந்த கேணி தெரிகிற மாதிரி வச்சுக்கிறார். முந்தைய காலங்கள் எங்களோட சிறு பருவ காலங்களில் இந்த கேணி தெரியாது, சுற்றி முழுக்க பத்தை தான் இருந்ததையும் ஞாபகமாக இருக்கிறது. ஆனால் இந்த முறை பார்க்கும்போது அது நல்ல வடிவாக சுத்தம் செய்து வச்சுக்கிறார்கள்.
கேணி என்ன சன்னாசி கேணி என்ன நான் அந்த ஆரம்ப இளமை காலங்களில் வந்து மூடி பத்தியாக இருந்தது.
அவர்கள்
பத்தே கிடந்தது. இப்போ ஆவணி தான் இந்த ஜேர்மன் பிரசை ஒன்று முன்னின்று இதை செய்து கொண்டிருக்கு.
ஓகே.
அவங்க யூடியூப்பில் விட்டுருப்பாங்களே, யூடியூப்பில் விட்ட ஜேர்மன் பிரசை ஒன்று சாமி என்று சொல்லி தலைமையில் முன்னின்று செய்யப்படுது.
ஓகே. உங்களோட தலைமைங்களை அது முன்னுண்டு உண்மையில பாராட்டுகள் அண்ணா.
ஜெயரம் இப்போ வார வருஷம் இந்த வருஷம் இந்த இந்த ஐப்பசி இந்த வைகாசிக்குள்ளே கட்டப்படும்.
இதுகளைத்தான் பதிவு செய்யணுமா? இது கட்டுப்படும் கட்டாயம் அண்ணா.
கட்டப்படும்.
உண்மையாக பாராட்டக்கூடிய விஷயம்.
கட்டி அந்த கன்னியங்கோயில் கேணி மாதிரி கட்டப்படும்.
ஓகே.
இப்போ சபா சொன்னவன் சிறி சிறி சவான்னவன் சிறி சொன்னவன் இதை கட்டி நீட்டாக்கி விட்டால் குளிக்க நீந்திய பழ சுகம் உண்டு.
கன்னியமங்கல் கனிமா. ஓ சுவாமன்ட்டு கட்ட. மற்றது போக ராமண்ணா, இது வந்து வரலாற்றில் ஒரு பொக்கிஷம் அண்ணா. இது இந்த பொக்கிஷங்களை அழிய விடாமல் நாங்கள் பாதுகாக்கணும் முதலாவது.
இந்த பாதுகாக்கணும். இந்த கேணியை நாங்கள் சூற விட இல்லை.
ஆ
இந்த கேணி இந்த தாயார் தலைமை என்ற பொப்பாட்டன் என்ற
ஓ
அப்பட்ட தேப்பன்ற தேப்பன் என்ற நிலம்தான் அவர் தான் அந்த கேணியை கட்டி வச்சது.
அப்போ பாருங்கண்ணா, அது ஒரு எங்களுக்கு ஒரு வரலாற்று பொக்கிஷமும் அவர்களின் பழைய ஞாபகங்கள் அவர்கள் எங்களோட வருங்கால பிள்ளைகளுக்கு யார் கட்டினது இவ கட்டினதுன்றது ஒரு நினைவு சின்னங்களையும் பொறிக்கப்பட்டு இந்த கேணி இருக்கும் என்று நினைக்கிறேன். அப்படித்தானே பெயர்கள் பொறிக்கப்படுமா அவர்களின்?
ஆமாம், பேர்களை பொறிக்கப்படும்.
ஆ
இப்போ 1 லட்சம் ரூபாயெல்லாம் இப்போ சேரல்பட்டிருக்கு.
ஆ ஓகே ஓகே ஓகே.
இன்னொரு 10 லட்சத்தோட வாரார் அவர், அங்கேருந்து வாரார்.
வாராரா? வாரார். உண்மையில் இந்த கேணியை புனரமைப்பு செய்து இதை கட்டுறதுக்கு முன்னின்ற அந்த உறவுக்கு எனது வலை ஒலி ஊடாக உண்மையில பாராட்டன்.
ஜேர்மன் பிரஜ
அதோட முன்னின்று ராமண்ண செயல்படுறார். அவருக்கும் இந்த இடத்துல எனது பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உண்மை.
இது பார்க்குறாங்க, உதவி செய்கிறார்கள், உதவி செய்ய சொல்லும்.
அதுதான் அதுதான் கட்டாயம் கட்டாயம் கட்டாயம். அவர் தண்டை இதில் செய்கிறாரோ இல்லை
ஆக்கள் சேர்த்து தான் சேர்த்து தான் செய்யணும்.
சேர்த்து தான் செய்கிறாரா? ஓகே ஓகே.
ஒரு 7-8 பேர் சேர்ந்து செய்யணும்.
7-8 பேர் சேர்ந்து செய்யணுமா? Okay okay okay.
அவ கொடுத்தா செய்வினம், ஏற்றுக்கொள்வார்.
ஓகே, ஏற்றுக்கொள்ளும்.
அது பிறகு வைரவநாதன் வீரசிங்கம் வைரவ சாமி.
ஆ சாமி என்று சொல்கிறதா? சரி சரி. ஓகே ஓகே சார், பரவ பார்ப்போம். என்ன இல்லை பார்த்து கொண்டிருக்கிறதான் நெல் வெட்டினம். இது முன்றைய காலங்களில் கூலிக்கு ஆக்களை வச்சு நெல் வெட்டினதாம். இப்போ வந்து எல்லாம் மிஷினால் தான் நெல் வெட்டுகிறார்கள். காரணம் என்னென்று சொன்னால் இதால் வெட்டுறதால லாபம் இருக்காம். ஆனால் இதால் வெட்டுறதால வயலுக்கு எந்த பாதிப்பும் வருவதோ தெரியல. அவர்களின் கருத்து அப்படி இருக்கிறது.
ஓ, வெட்டுறோம்.
மழையால் அது மழைக்கு முன்னுக்கு நெல்லை வெட்டுறீங்களா?
ஓ ஓ, மழைக்கு
அப்படித்தானே? எப்படி இருக்குது உங்களுக்கு இந்த மிஷினால் வெட்டுறதுக்கும் கை கூலி கொடுத்து வெட்டுறதுக்கும்?
கூலி கொடுத்து வெட்டினா வைக்கல் மிஞ்சம், மாடுகளுக்கு இரையாகும்.
ஓகே ஓகே,
இது வைக்கல் இல்லை. இப்போ மழை காரணத்தால் வெட்ட வேண்டி கிடக்கும்.
கொண்டு என்னன்னா எடுப்போம்
நெல் எண்டானே எடுப்போம்.
நெல்லுண்டானே எடுப்போம்.
இது கொஞ்சம் வைக்கல் வரும், மழை விட்டா அள்ளலாம்.
ஓகே, நீங்கள் தொப்பியாக இருக்க கலட்டுங்களேன். இவர் வந்து எமது ஊரை சார்ந்தவர் தான். குருலிங்கத்தின் மகன். என்ன பேர் உங்களுக்கு?
சின்ராய்.
சின்ராசன். இந்த இடத்தை சந்திருக்கிறேன். அவர் வந்து இங்கே நெல்லுகளை வெட்டி கொண்டிருக்கிறத பார்வையிட்டிருக்கிறார். அவருடையும் சிறிய ஒரு கருத்தை கேட்டதில் மிக்க மகிழ்ச்சி. அன்னைக்கு என்ன பேர்?
கிருஷ்ணசாமி.
நீங்களும் எங்களோட ஊர் சார்ந்தவரோ தானே?
ஓ,
ஓ,
உங்களோட நெல்லுகள் வெட்டியாச்சா நீ தானே?
அதை தான் பார்த்தோம் அன்றைக்கு மிஷினா.
வெட்டுறது தான் மிதனம்.
இதை வெட்டி முடியத்தான் உங்களோட வெட்ட போறீங்க.
ஓ.
ஓகே அண்ணா, நன்றி அண்ணா உங்கள் கருத்துக்கு. எப்படி இருக்கு வயல் வழிகள் என்ன மாதிரி இருக்குது?
ஆ, நான்
வயல்வெளி நல்லா தான் இருக்குது. மழை வந்து தான் எல்லாம் குழப்ப போகுது.
குழப்பி போட்டு திரும்ப மழை வர போகுது இல்லை என்ன?
திரும்ப மழை தான் வர போகுது.
Okay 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 okay. அப்போ எப்போ வெட்டுறது காணியா?
வெட்டுறது இப்போ அங்கே தொடர்ந்து வெட்டி நடக்குது. இனிமே அப்படியும் இந்த மாய முடிய வெட்டி நடக்கும்.
வெட்டு நடக்கும். ஆனால் முந்தைய ஒரு காலங்களில் கூலிக்கு ஆக்களை பிடிச்சி வெட்டினது இப்போ எல்லாம் வந்து மிஷின் ஆக்குமே.
இப்போ மிஷின் இப்போ கூலி கொடுக்க கட்டாது.
கூலி கொடுக்க கட்டாது. அது போக ராமண்ணா, முந்தி நாங்கள் எல்லாம் ஒரு பெட்டி வச்சு கொண்டு அந்த நெல்லுகளுக்கு திரிஞ்ச காலங்கள் இப்போ ஒருத்தரையும் காணையில் இருக்கு.
இப்போ என்ன கடைசியாக சேர்ந்தால் சரோசா, கடைசியாக தெரிஞ்சால் சரோசா.
ஒன்று பாலங்கள் மாறி விட்டு போல.
காலங்கள் மாறி விட்டு.
ஓகே, உங்களை கண்டது சந்தோஷம்.
ஆமாம்.
ஐயனார் கோயிலில் வந்து இங்கே அறுவடை செய்யப்பட்ட நெல் பொங்கி படையலிட்டு இந்த ஐயனார் ஆலயத்துக்கு படையல் செய்வதும் எமது முன்னோர்களின் வழக்கப்படி இன்றைய இளம் சமூகமாக இருக்கட்டும் அவர்களின் வழித்தோன்றலில் அந்த நெல்களை வெட்டி அந்த படையல் செய்கிறதையும் வழக்கமாக இடம்பெற்று கொண்டிருக்கிறது.
படையலிட்டு களை கொண்டு வந்து ஐயனார் கோயிலில்
எங்களோட சிவன் ஆலயம் ஆரம்ப காலங்களில் ஒரு சிறிய ஆலயமாக இருந்தது. பிறகு புனரமைப்பு செய்து பெரிய அளவில் இந்த ஆலயமும் செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. மாற்றங்கள் நான் மூன்று தடவை வந்திருக்கேன். ஆனால் இந்த தடவை தான் எனது வலையொலி பதிவுக்காக இதுகளை பதிவு செய்கிறேன்.
இத்துடன் எனது வலையொலி பதிவுகளை நிறைவு செய்து கொண்டு, எனது வலையொலி பதிவுகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் பெல் பட்டனை அமர்த்தி பகிர்ந்து இதற்கான ஆதரவை நீங்கள் தருவீர்கள் என்ற நம்பிக்கையுடன் மீண்டும் இன்னும் ஒரு வலையொலி பதிவினூடாக நான் உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். நன்றி, வணக்கம்.